சிம்பிளாக ஹெல்த்தியாக மிளகு ஜீரக உப்புமா பண்ண போகிறோம். அது சம்பா கோதுமை ரவையில். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது எவ்வளோ நேரம் இருந்தாலுமே நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். ரொம்ப நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது சட்னியோடு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஊறுகாயோடு எடுத்துக்கலாம், இல்லை சிம்பிளாக கூட அப்படியே சாப்பிட்லாம். கோயில் ஸ்டைலில் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறமா மிளகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதில் வந்து முக்கியமானதே அந்த ஜீரகம், மிளகு, கறிவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகாய் இல்லை வரமிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயத்தை போட்டுட்டு பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இதில் நம்ம எந்த வெஜிடபிள் வெஜிடபிளுமே நம்ம கலக்க மாட்டோம். ஸோ உப்பு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் போடுங்க. ஏன்னா நம்ம பின்னாடி தண்ணி ஊற்றுறதுக்கப்புறமே செக் பண்ணிட்டு தான் நம்ம போடுவோம். இதில் வந்து நீங்கள் முந்திரி, அதுக்கப்புறம் நிலக்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பிரசாதம் ஸ்டைலில் இருக்கும். தேங்காய் தேங்காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கப் தேங்காய் நான் போட்டிருக்கேன். நல்லா துருவன தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான். இதுக்கு வந்து டெசிகேட்டட் கோகோனட்டில் போட்டுறாதீங்க. ஸோ இதை வந்து ரொம்ப வதக்கிடாதீங்க, லைட்டாக மட்டும் ரோஸ்ட் பண்ணால் போதும். இப்போது தண்ணி ரெண்டு கப் கோதுமை ரவைக்கு நம்ம அஞ்சு கப் தண்ணி ஊற்றணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கொதித்து வரும்போது நம்ம ரவையை போடணும். நீங்கள் கொதித்து வரும்போது சிம்மில் வச்சுட்டு ரவையை போடுங்க. ரெண்டு கப் ரவை, சம்பா கோதுமை ரவை, ரொம்ப தின்னாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு நம்ம ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா மிளகுத்தூள், ஜீரகத்தூள்னால் வறுத்த ஜீரகத்தூள், அதையும் போட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில், அவ்வளோதான். இல்லைனா விசில் வர்றதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வச்சா அது வந்து கீழே வந்து பேர்ன் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ விசிலே கூட நீங்கள் வர வேண்டியதில்லை. ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும் மீடியம் ஃப்ளேமில். லோ ஃப்ளேமில் கூட நீங்கள் வைக்கலாம் அஞ்சு நிமிஷம். ஸோ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்கள். கொத்தமல்லி போட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வந்து பார்த்தா பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஹோட்டல்லையுமே வந்து செய்ய முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாத்தோடையுமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இந்த சம்பா கோதுமை ரவையில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். கொழுக்கட்டையிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் நார்மல் வெஜிடபிள் உப்புமா, பொங்கல் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபீஸுக்கு மேலே இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு குளிர்காலம், மழைக்காலம் அப்படின்னா இது மாதிரி மிளகு போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது கூட.